இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற டிஷ் ரஸ்மலாய். இது ரொம்பவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியான ஒரு டிஷ். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி எல்லாருக்குமே இந்த திவாலிக்கு பகிர்க்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் பால் 4 கப் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம பால் அளக்கிறோமோ அந்த கப்பில் தான் நம்ம சர்க்கரை தண்ணி எல்லாமே அளக்க போகிறோம். ஸோ அந்த சேம் கப்பே யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு 1 மீடியம் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமனை நல்லா பிழிஞ்சிட்டு அதை வடிகட்டிக்கலாம். அதோடு ஒரு 1/4 கப்பில் இருந்து அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக தண்ணி விட்டு தான் இதை கரைச்சிக்கணும். நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணி செய்யணும். பன்னீருக்கு நான் 4 கப் பால் எடுத்திருக்கேன் இல்லையா, அதை மீடியம் ஃப்ளேமில் நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பால் நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஹோல் மில்க் எடுத்திருக்கேன். அந்த ஹோல் மில்க் வந்து பசும்பால் தான் சொல்லுவாங்க. ஸோ பால் நல்லா கொதிச்சு வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற லெமன் ஜூஸ் அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்துக்கலாம். பால் திரிஞ்சு வர வரைக்கும் லெமன் ஜூஸ் விட்டால் போதும். அதுக்கு மேலே லெமன் ஜூஸ் தேவையில்லை. மீதி இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்து வச்சுருங்க. இப்போ உடனே நம்ம இதில் நல்லா ஐஸ் கோல்டு வாட்டர் ஊற்றணும். ஏன்னா அதுக்கு மேலே அந்த பன்னீர் குக் பண்ண விடக்கூடாது, ஏன்னா அது ஹார்ட் ஆகிடும். ஸோ சாஃப்ட் பன்னீர் வேணும்னா நம்ம உடனே அதில் ஐஸ் தண்ணி விட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில், நல்ல மெலிசான காட்டன் கிளாத்தில் நம்ம இந்த பன்னீரை எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ தண்ணியை போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற புளிப்பு தன்மை எல்லாம் போயிடணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். நல்லா அமுக்கி அமுக்கி அந்த பன்னீரில் இருக்கிற தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இதை நல்லா ரிமூவ் ஆனதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஹேங்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கணும். சுகர் சிரப்க்கு நான் 3 கப் தண்ணி 1 கப் சுகர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே சேம் கப் தான். அதோட அந்த 1 பிஞ்ச் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் இந்த ஹேங் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா க்ரம்ப்ளியாக இருக்குது. இல்லை தண்ணி நம்மளுக்கு தெரியக்கூடாது. அப்படி உங்களுக்கு தண்ணி இன்னமும் சொட்டிகிட்டே இருந்துச்சுன்னா இன்னொரு 1/4 மணி நேரம் அதை ஹேங் பண்ணி வைங்க. ஸோ தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி இந்த கையில் போட்டு நல்லா மசிஞ்சிக்கணும். ஸோ நான் இப்படி காமிக்கிற மாதிரி நல்லா மசிஞ்சிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். பட் அது மசைய மசைய உங்களுக்கு நல்லா சேர்ந்து வரும். சேர்ந்து வரும்போது அது உங்களுக்கு அந்த பதம் தெரிஞ்சிரும். எனக்கு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆச்சு. 5 நிமிஷமும் ஆகலாம், சில பேருக்கு 10 நிமிஷமும் ஆகலாம். நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸில் முடிஞ்சிரும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா மிக்சி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா நீட் பண்ணிக்கணும். நான் நீடிங் ப்ராசஸ் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன், வீடியோ ஃபாஸ்ட் பண்ணி. நீங்கள் ஃபுல் ஃபேட் மில்க்கோ இல்லாக்கட்டி இந்த கறந்த பால் எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் கையில் நல்லா எண்ணெய் விடும், அது நல்லா ஃபேட் விட ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. அதை எப்படி செக் பண்ணணும்னா கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையில் போட்டு நல்லா அமுக்கி அதை பால் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எந்த கிராக்ஸுமே இருக்கக்கூடாது. ஒருவேளை உங்கள் இதில் கிராக்ஸ் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதை நல்லா மசிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் 2 1/2 டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். என்கிட்ட 1 டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட் ஸ்பூன் இல்லை, அதனால 1 டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. ரஸ்மலாயோட ஷேப் ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ நல்லா உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையில் போட்டு கடைசியாக லைட்டாக அமுக்கிக்கோங்க. இதுதான் ரஸ்மலாய் ஷேப். ஸோ 1 லிட்டர் பாலில் எனக்கு 10 பால்ஸ் கிடச்சிருக்கு. கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா ஒரு 16லேருந்து 18 பால்ஸ் வரைக்கும் கிடைக்கும்.
ஹை ஃப்ளேமில் ஸ்டவ் ஆன் பண்ணி சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கலரி விட்டுட்டு இந்த மூடியை போட்டு மூடிக்கோங்க. நல்லா சுகர் சிரப் நல்லா பாயில் ஆகி வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரசமலாய் பால்ஸை அதை போட்டுக்கலாம். இந்த பன்னீர் பால்ஸு நல்லா பெருசாகணும். ஸோ எல்லாம் போட்டு முடிஞ்ச உடனே டக்குன்னு லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 10லேருந்து 12 நிமிஷம் கழித்து பார்த்தா எவ்வளோ பெருசாக நல்லா உப்பி வந்திருக்கு. இது முடிஞ்சால் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடலைன்னாலும் பரவாயில்ல, மறுபடியும் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் 15 நிமிஷம் வெந்தால் போதும். ஸோ வெந்தக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரசகுல்லா சூடாகிற வரைக்கும் நம்ம ரபடி ரெடி பண்ணிக்கலாம். ரபடி என்ன, அது ஒரு மசாலா பால் பார்க்கலாம். அதே சேம் கப் தான் நான் 3 கப் பால் எடுத்திருக்கேன். ஒரு சாஸ் பேன் எடுத்து அதில் 3 கப்பு பால் ஆட் பண்ணிக்கோங்க. அதே சேம் கப்பில் பாதி கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். சுகர் உங்களுக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஒயிட் பெப்பர் பவுடர் 1 பிஞ்ச் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அப்புறம் சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதோட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நட்ஸ் என்ன பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். நான் பிஸ்தாஸ் அண்ட் ஆல்மண்ட்ஸ் எடுத்திருக்கேன் 10லேருந்து 12. அப்புறம் ஒரு பிஞ்ச் சாஃப்ரான். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுகர்லேருந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட அந்த சோம்பும் ஏலக்காய் பவுடரையும் இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதை நம்ம வடிகட்டி நம்ம ரபடியில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு இதை ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த மீடியம் ஃப்ளேமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் ஹீட் பண்ணிக்கலாம். பால் சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த குங்குமப்பூவில் கொஞ்சமாக பால் சேர்த்து கரைச்சி இந்த பாலோட கலந்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கறதால நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. அதுவும் இல்லாமல் நல்ல கலர் அண்ட் ஃப்ளேவரும் கிடைக்கும். ஸோ இப்போ நல்ல பால் பொங்கி வருது. இந்த டைமில் நம்ம இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர், ஏலக்காய், சோம்பு நம்ம வடிகட்டி இதை யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு இப்படி வடிகட்டணும்னா அந்த சோம்போட பீசஸ், ஏலக்காவோட பீசஸ் நம்மளுக்கு பாலில் சேராமல் இருக்கும், அதுக்கு தான். ஸோ அந்த சுகர் பவுடர் சேர்ந்தக்கப்புறமா நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த சோம்பு சேர்க்கறதால கூட ஏலக்காய் சேர்க்கறதால கூட உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இதில் நான் எந்த ஃபுட் கலரும் யூஸ் பண்ண போகிறதில்ல. மீதி இருக்கிற சுகரும் இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒயிட் பெப்பரும் நான் சேர்த்துருக்கேன். இந்த ரபடி பால் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதில் நான் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன் கலருக்காக. ஸோ இந்த சாப் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் நம்ம இதுக்கு எடுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாமே இப்போ சேர்த்துட்டோம். இதில் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காததால் நான் மஞ்சத்தூள் 1 பிஞ்ச் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நான் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட குவான்டிட்டி எவ்வளோ இருக்கணும்னா பாதியிலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் போதும். ரொம்பவுமே திக்காக ரொம்ப காய்ச்சி காய்ச்சி திக்காக பண்ண வேண்டாம். ஸோ இந்தளவுக்கு இருந்தால் போதும். ஸோ நம்ம மசாலா பால் நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனக்கப்புறமா நம்ம ரசமலாய் அசம்பிள் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ஃப்ளாட் ரசகுல்லா அண்ட் ரபடி ரெண்டுமே நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம எப்படி அசம்பிள் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு ரசகுல்லாவை எடுத்து நல்லா குழி இருக்கிற கரண்டியில் போட்டு நல்லா அமுக்கிக்கோங்க. நல்லா அமுக்கி அமுக்கி அதில் உள்ள சாரெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம அதில் இருந்து சாறை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு ரபடி அந்த ரசகுல்லா நல்லா உறிஞ்ச முடியும்.
ஸோ எல்லா ரசகுல்லாவுமே இந்த மாதிரி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி நல்லா அமுக்கி அமுக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரபடியை இந்த நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்கிற ரசகுல்லா மேலே ஊற்றலாம். ஸோ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஸோ நான் ஒரு கரண்டியால் ஊற்றுறேன். ஸோ நம்ம சரியான குவான்டிட்டி தான் செஞ்சுருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நான் கரண்டியில் ஊற்றுனேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரசகுல்லாவும் ரபடியும் நல்ல ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்குது. சில சமயம் ரபடி கொஞ்சம் ஜாஸ்தியாகிடும், இல்லை கம்மியாகிடும். ஸோ நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான குவான்டிட்டி கிடைக்கும். இப்போ இதை 8லேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். சோக்கிங்க்கு அப்புறமா நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ கரண்டிக்கு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண வருதுன்னு பாருங்கள். நம்ம ரசமலாய் ரொம்பவே அற்புதமாக வந்திருக்கு. ஸோ இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு ரசமலாய் எடுத்து நல்லா பிழிஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், அதோட சாரெல்லாம் எப்படி நல்லா உறிஞ்சிருக்கு. இது ரொம்பவே நல்ல ஜூஸாக, சாஃப்டாக, ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. இந்த திவாலிக்கு எல்லோரும் இதை ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.